இன்றைக்கி நம்ம பருப்பு தொகையல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு ஸ்பூன் நெய் குத்திண்டு ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுருக்கேன். இந்த பாருங்க, இந்த ஸ்பூனால் நாலு ஸ்பூன் பயத்தம்பருப்பு. இந்த ஸ்பூனாலேயே நாலு ஸ்பூன் பயத்தம்பருப்பு. பாருங்க, ஒரு அரை மிளகா. பாருங்க, நல்லா சிகப்பாக வறுபட்டுருக்கு. இப்போ கொஞ்சோண்டு கருவேப்பிலை. அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இதில் கொஞ்சோண்டு உப்பு மட்டும் போட்டு நல்லா பருப்பு தொகையல் அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறது மாலையபட்சத்துக்கான பருப்பு தொகையல். பாருங்க, ஒரு ஸ்பூன் எள்ளு. அதுவும் நம்ம அந்த தொகையில் பருப்பு தொகையில் தான் போட போகிறோம். அப்போ வறுக்க மறந்து போயிட்டேன், அதனால இப்போ இதை தனியாக வறுத்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து அதோடையே சேர்த்தே வறுத்துக்கலாம். நல்லா பட பட படபடன்னு வெடிக்கிறது பாருங்க. அவ்வளோதான் போதும். எல்லாம் வறுத்தாச்சு. ஆற வச்சுட்டு நல்லா தொகையெல்லாம் அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஜலத்தை விட்டு அரைச்சிக்கலாம். முதல்ல இதை அரைச்சிட்டு அப்புறம் கொஞ்சம் ஜலத்தை விட்டு நல்லா அரைச்சிட்டோம்னா தொகையல் ஆகிடும். சாதம், காலத்துக்கு பருப்பு, கருணக்கிழங்கு மசியல். இது நம்ம யூடியூப்பில் இருக்குது, அம்மாவின் சமையலில் இருக்குது, வேணால் நீங்கள் பார்த்துக்கோங்க. இது பருப்பு தொகையல். என்ன மாமி இந்த கலரில் இருக்குது அப்படின்னு, இது எள்ளு கருவேப்பிலை போட்டிருக்கோம் இல்லையா நம்ம, அதனால். இதே இதை பிள்ளைத்தாளுக்கு கொடுக்கறதா இருந்தால் அவள் என்ன பண்ணுவா, வெறும் பயத்தம்பருப்பு ரெண்டு உப்பு அதை வச்சு நல்லா அரைச்சி போட்டுருவா. இது நம்ம மாலையபட்சத்துக்கு இந்த மாதிரி சாதாரணமாக நம்ம சாப்பிட்றது அப்படின்னா பயத்தம்பருப்பு மிளகாத்தூள் உப்பு மட்டும் வச்சு அரைச்சி சாப்பிடுவா. இப்படி விதவிதமாக அதை பண்ணுவா ஒரே தொகையிலேயே. அதுக்கப்புறம் திருக்கணும் இது தயிர், புளி இஞ்சி, தேத்தம். நவமி திதி மாலையபட்சத்தோட ஒன்பதாம் நாள் தளிகை இதெல்லாம். அடுத்து சந்திப்போம்.